Tiruchendur அருகே படகு விபத்து நடந்த இடத்தில் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் அதிகாரிகளிடம் பேசி வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தற்பொழுது வந்து இரவு நேரத்தில் சூழ்ந்துருச்சு. இந்த நேரத்தில் இப்போ மீட்பு பணி நடக்குதா? இப்போ மீட்பு பணி நடக்கிறதுக்கு அடுத்து வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பட்டிருக்கு? இப்போ மீட்பு பணியில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க சார்?
இல்லை, மாவட்ட காவல்துறை, நம்முடைய fisheries and fire service, local ஃபிஷர்மேனை engage பண்ணியிருக்கோம். இப்போ வலைகள் விரிக்கப்பட்டுள்ளது. இப்போ போட்டில் போயிட்டு சர்ச்சிங் ஆப்ரேஷன்ஸ் துவங்க இருக்கிறது.
சார், அதாவது இங்கே வந்து படகுகளை வந்து சுற்றுலா பயணிகள் அழைத்து செல்வதற்கு அனுமதி இருக்கா, இல்லை அனுமதியை மீறி தான் இதெல்லாம் நடந்திருக்கா?
இல்லை, அனுமதியை மீறி தான் நடந்திருக்கு. எந்த அனுமதியும் இல்லை. மீன் பிடி போட் வந்து மீன் பிடிக்கிறது மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அனுமதியை மீறி தான் நடந்திருக்கு.
சார், இப்போ அது மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்குமா? இப்போ முதற்கட்டமாக என்ன நடவடிக்கை எடுத்துருக்கோம் சார்?
போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக சார், நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை பேர் வந்து இந்த படகுல வந்து பயணம் செஞ்சிருந்தாங்க, எத்தனை பேர் தற்பொழுது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க, உங்களுக்கு கிடைத்த தகவலை பற்றி பதிவு பண்ணுங்க.
அது சேம் அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா, அது சேம் நம்பர் தான். 9 பேர் deceased, 11 persons have been rescued. Another நம்ம அசஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ 3 இல்லையா 4 பேர் இன்னும் இருப்பாங்க. அவங்களுக்கு ரெஸ்கியூ ஆப்ரேஷன் பார்க்குறதுக்கு இங்கே வந்திருக்கோம். கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு டீம்ஸ், நம்ம flood rescue teams, fire and rescue service, fisheries, all, even இப்போ கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப் ஒரு போட் அனுப்புகிறாங்க. ஸோ அந்த எல்லாம் வச்சுட்டு நம்ம ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பார்த்துருவோம்.
சார், அதாவது 30 பேர் போனதா சொன்னாங்களா, இது வரைக்கும் எத்தனை பேர் மீட்கப்பட்டிருக்காங்க கரெக்டாக?
அது நம்பர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 3 ஃபேமிலிஸ் இருந்திருக்காங்க. 2 ஃபேமிலிஸ் ஃப்ரம் தட்டார்மடம், ஒரு ஃபேமிலி ஃப்ரம் திருச்சி. அதில் ஒருத்தர் ஒருத்தர் சர்வைவர் இருக்காங்க. அதை வச்சுட்டு நமக்கு ஒரு இது வரைக்கும் அசஸ்மெண்ட்டில் ஒரு 23 to 25% இருந்திருக்காங்க.
sir, இப்போ நம்மகிட்ட போதுமான உபகரணங்கள்லாம் இருக்கா? இப்போ யார் யாரெல்லாம் அந்த பணியில் ஈடுபடுறாங்க சார்?
இப்போ ஃப்ளட் ரெஸ்கியூ டீம்ஸ் இருக்காங்க. இப்போ this fisherman boats engage பண்ணியிருக்காங்க. இப்போ தான் கலெக்டர் உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது சேம் டீம்ஸ் இப்போ இதை கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இப்போ ஜிஹெச்சில் எல்லாம் போய் அங்கே பார்த்துட்டு நல்லபடியாக அவங்களுக்கு ரெஸ்கியூ ஆனது அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்குதா பார்த்துட்டு இங்கே ரெஸ்கியூ எப்படி பண்ணலாம், எப்படி என்ன ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்க முடியும் நைட்டில், அதை கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம்.
சார், முதற்கட்டம் அதாவது 7 பேர் போகக்கூடிய படகுல 30 பேர் போனதா சொல்கிறாங்க. இதுக்கு வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்குமோ சார் காவல்துறை சார்?
நாங்கள் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ தி பர்சன்ஸ், இப்போ போட் ஓனர் அண்ட் போட்டு கூட்டிகிட்டு போனதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அவன் 2 பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முயற்சி போயிட்டுருக்கேன்.